மாமா, இது என்ன செடி?
பச்சை மிளகா.
பச்சை மிளகா செடியா?
ஆமா,
ம், சின்னதா இருக்கு.
காரம் ஜாஸ்தியா இருக்கும் ஆனா.
ஓ
ஆமா.
மாமா, அது கனகாம்பர செடி தானே?
ஆ, கனகாமரம் தான்.
ம், அது மல்லி செடி.
ஆமாம். அங்க பாத்தியா, அது கருவேப்பிலை.
எவ்வளோ அழகா இருக்கு.
என்ன இப்படி பார்க்குற? ஆ
ம், இல்லை மாமா, இங்க இவ்வளோ தென்னை மரம், இவ்வளோ வகை வகையா செடி கொடி வகைகள் எவ்வளோ அழகா வளர்ந்துருக்கு.
ஆ ம்.
பார்க்கறதுக்கே எவ்வளோ ரம்யமா இருக்கு.
ஏன் இதெல்லாம் சென்னையில் கிடையாதா?
ஆ இருக்கு மாமா. அங்க யாரானு ஒருத்தர் மூணு நாலு ஏக்கர்னு நிலம் வாங்கி போட்டுட்டோ இந்த மாதிரி செடியெல்லாம் வளர்த்து ஃபார்ம் ஹவுஸுங்கிற பேர்ல ஒரு லட்சம் ரெண்டு லட்சம்னு வர்ற வாழ்ட்டெல்லாம் மெம்பர்ஷிப் வாங்குவா. அதுதான் உண்டு.
என்னதான் இருந்தாலும் இயற்கை இயற்கை தான், செயற்கை செயற்கை தான்.
ம்
எங்க போனார்? தோ என்ன
சொல்லு ரங்கம்.
கும்பகோணத்துல அத்திம்பேர் எப்படி இருக்கார் என்ன ஏதுன்னு இந்த கோதை ஒரு போனை பண்ண மாட்டா?
அவ போன் பண்ணி சொல்லாம இருப்பாளா? அவளுக்கு அங்க என்ன சூழ்நிலையோ சந்தர்ப்பமோ.
சரி, நீங்களாவது பண்ணுங்க.
நானா? என்ன ரங்கனி,
அத்திம்பேரோட உடம்பு எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு இங்க என் மனசு கடந்து அடிச்சுன்னு இருக்கு. பாவம் அக்கா என்ன அவஸ்தைப்படுறாளோ. நீங்க ஒண்ணு பண்ணுங்கண்ணா.
எனக்கு மட்டும் அத்திம்பேர் மேல அக்கறை இல்லையா என்ன? நான் போன் பண்றச்ச அத்திம்பேர் ஆத்துல இருந்தாலோ இல்ல போனை எடுத்தாலோ பெரிய வம்பா போயிடும்.
ஆ, அது எப்படி முடியும்? அத்திம்பேருக்கு தான் உடம்பு சரியில்லையே, அவர் படுத்துன்னு இருப்பாருண்ணா. கோதா அவர் பக்கத்துல இருந்தாலும் எதையாவது பேசி சமாளிப்போம். நமக்கோ விஷயம் தெரியணும். பண்ணுங்கண்ணா, பண்ணுங்களே.
சரி
பெருமாளே.
ஆனால் ஒன்று பாராட்டணும், அவளுக்கெல்லாம் செடி மரம் இதெல்லாம் வளர்க்கணுங்கிற ஆசை இருக்க, அதை பாராட்டணும். ஃபோன் அடிக்குது பாரு.
மாமா ஒரு நிமிஷம்.
ஆ, பேசிட்டு வா.
ஹலோ.
கோதை, நான் அப்பா பேசுறேம்மா.
ஆ சொல்லுங்க.
எப்படி இருக்க? அங்க எல்லாரும் எப்படி இருக்கா?
ஆ இங்கெல்லாம் நன்னா இருக்கா?
அத்திம்பேர் உடம்பு எப்படி இருக்கு?
ஆ சரியாயிடுத்து. அத்தி மாமா இப்ப நன்னா இருக்கார்.
யாருமா ஃபோனில்? அப்பாவா?
ஆமா மாமா.
கொஞ்சம் கூட நானும் பேசுகிறேன் அவர்கிட்ட.
ஆ சரி. ஆ அப்பா, மாமா உன்கிட்ட பேசணுங்கிறார், பேசு.
அத்திம்பேர்
ஆ ஹலோ, நான் தேசிகாச்சாரி பேசுறேன்.
அவர் தான் பேசுறார்.
எப்படி இருக்க ராமசாமி ஐயங்கார்?
ஆ, நான் நன்னா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கேள் மாமா? உடம்பெல்லாம் நன்னா எடுத்தா?
அன்பா என்னை விசாரிக்கிறதுக்கு என்னை சுத்தி நீங்களாம் இருக்கும்போது என் உடம்புக்கு என்ன குறைச்சல்? ஒன்றும் ஆகாது, நல்லா இருக்கேன் நாராயண புண்ணியத்தில். உங்க பொன் கோதைக்கு என் மேல பிரியம் ஜாஸ்தி, மரியாதை அதிகம். பாருங்களேன், எனக்கு உடம்பு சரியில்லைன்னு உடனே சென்னையிலேருந்து புறப்பட்டு என்னை பார்க்க வந்துட்டாளே. இதெல்லாம் நான் பண்ண பாக்கியம்தான். என்ன ராமசாமி ஐயங்கார் பேசவே மாட்டேங்கிற?
ஆ, அது அது
புரிஞ்சு போச்சு, நான் இன்னும் உங்களை நேரில் சந்திக்கலே இல்லையா, அதனால நீங்க பேசுறதுக்கு தயங்குறேன்.
ஆ ஆமா ஆமா.
ஆ, கோதையோட அம்மா வைதேகி இருக்காளா?
ஆ, இதோ பக்கத்துல இருக்கா, இதை கூப்பிடுறேன்.
ஆ, கொஞ்சம் கூப்பிடுங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம். உங்களெல்லாம் பார்க்கணும்னு சென்னைக்கு புறப்பட்டேன். பெருமாள் சங்கல்பம் அதுக்கு கொடுத்து வைக்கல, அப்படி ஆயிடுத்து.
ஆ
கூடிய சீக்கிரம் சென்னைக்கு வந்து உங்களெல்லாம் சந்திப்பேன்.
ஆ அவசியம். உங்க ஆசீர்வாதம்.
என்னுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போ உண்டு.
ஆ
கோதைகிட்ட கொடுக்கட்டுமா? ஆ, இந்தா.
ஆ சொல்லுமா.
என்னடி சொல்லுமா? அங்கிருந்து வெளியில வந்து எனக்கு ஃபோன் பண்ணிருந்தா உனக்கு நான் பண்ணிருப்பேனா? இப்போ பேசுன்னு மாட்டி விட்டுட்டியடி.
ஆ சரிம்மா, நான் நாளைக்கு புறப்பட்டு வந்துடுறேன்.
சரி சரி, ஜாகிரதையா வந்து சேரு.
ஆ சரி.
மாட்டி விட்டா பாருங்க.
உன்னை பார்க்கும்போது உங்கள் அப்பா அம்மா எவ்வளோ கொடுத்து வச்சுவான்னு தெரியுறது. உங்கள் அப்பா அம்மாட்ட நான் பேசும்போது நீ எவ்வளோ கொடுத்து வச்சவள்னு தெரியுறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் எவ்வளோ பாசம், அன்பு, நல்ல குடும்பம்.
லட்சுமி, எத்தனை குழந்தைகள் உங்கள்கிட்ட பாட்டு கற்றுக்கிறா?
ஒரு நூறு நூற்றம்பது குழந்தைகள் கத்துக்கிறாப்பா.
அப்படியா? எப்படி போயிட்டு இருக்கு கிளாஸ் எல்லாம்?
நன்னா போயின்னு இருக்குப்பா.
எது வரைக்கும் கற்றுக் கொடுத்துருக்கு இப்போ?
மாமி,
ம்,
இப்பதான் கீதம் முடிச்சிருக்கேன், இனிமே தான் வர்ணம் ஆரம்பிக்கணும்.
ஆ ஆ சரி.
என்னம்மா
ஆ ஒன்றும் இல்லை, மாமாக்கு உடம்பு சீக்கிரமா குணமாகணும்னு உப்பிலியப்பன்ட்ட வேண்டின்டேன். நான் கோயிலுக்கு போய் அவர் பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன்.
தனியாவா போற? துணைக்கு லட்சுமி அழைச்சிட்டு போ.
எதுக்கு, பரவாயில்ல, பாவம் அவ அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே லக்ஷ்மி தான் ரொம்ப பதறி போயிட்டா. அவ கூடயே இருந்து அப்பாவோட பேசிட்டு இருக்கட்டும், நான் போயிட்டு வந்துடுறேன்.
இத பாரு, கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு அப்பா கூட மணிக்கணக்கா பேசிட்டுமே, யார் வேணாங்கிறா? நீ போ, எழுந்து அவளோட கோயிலுக்கு போயிட்டு வந்துடு.
இல்லை இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், நீ இருமா, நீ வேண்டாம். கோதை வா, நாம போகலாம்.
மாமா என்ன இது, நீங்க ரெஸ்ட் எடுங்கோ.
என்ன?
உங்களுக்காக தான் நான் இவ்வளவும் பண்ணிட்டு இருக்கேன், நீங்க ஏன் தேவையில்லாம அலைஞ்சுண்டு? நானே போயிட்டு வரேன் தனியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைம்மா, இந்த பாரு, டாக்டர் ஊசி போட்ட உடனே எனக்கு பாதி வியாதி குணமாயிடுது. உங்களெல்லாம் பார்த்த உடனே பூர்ணமாக குணமாயிடுது. அது மட்டும் இல்லை, பெருமாள்கிட்ட எனக்காக நீ வேண்டிக்கிற, எனக்காக நான் வேண்டிக்க வேண்டாமா? வா போலாம்.
காஃபி சாப்பிட்டு போங்கோ.
காப்பியா கொண்டா. ம், சக்கரை கம்மியாக தானே போட்டிருக்க?
ஆமாண்ணா,
பரவாயில்ல லட்சுமி, நீ சாப்பிடு, நான் கோயிலுக்கு போயிட்டு வந்து சாப்பிட்றேன்.
சரிப்பா.
ஆ அம்மா போகலாம்.
ம்.
அப்பாவுக்கு உன் மேல எவ்வளோ பிரியம். ஆ பாரு, அவருக்குன்னு கொண்டு வந்த காஃபியே நோக்கு கொடுத்துட்டு போறார். அதுல சக்கரை கம்மியானா இருக்கு, கொஞ்சம் சக்கரை போட்டு கொண்டு வரட்டுமா?
வேண்டாம்மா, நான் இப்படியே சாப்பிட்றேன்.
சரி.
ஒரு அர்ச்சனை தட்டு கொடுப்பா.
எவ்வளோ? இருபது ரூபா சார்.
பைசாவை கொடுண்டா.
ம் தரேன், நீங்க போங்க. இந்தாப்பா. சித்தப்பா, கோயில் வாசல்ல மிதிச்ச உடனே மனசுக்கு ஒரு அமைதி. உப்பிலியப்பன் கோயிலோட ஸ்தல புராணம் பத்தி உங்களுக்கு தெரியுமா?
ஸ்தல புராணமா?
ஆ
எனக்கு தெரியாது. உனக்கு அவசியம் இந்த கோவிலுடைய ஸ்தல புராணம் தெரியணும்னா பத்து ரூபாயை கொடுத்து உப்பிலியப்பன் கோவில் ஸ்தல புராணம்னு ஒரு புக்கு இருக்கு, அதை வாங்கி படிச்சுக்கோ.
சித்தப்பா, ஏன் இப்படி இருக்கேள்? எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வமே உங்களுக்கு இல்லையா?
ஏய், எனக்கு எதெல்லாம் தெரியணுமோ அதெல்லாம் எனக்கு நன்னாவே தெரியும்டா. உதாரணத்துக்கு இல்லடா, உன் தாத்தா வேணுகோபாலை பத்தி தெரியாதா?
சித்தப்பா.
இல்ல உன் பாட்டி அலமேலு அதான்டா என் மன்னி அவளை பத்தி தெரியாதா? உங்க அப்பா ரங்கராஜனை பத்தி தெரியாதா? இல்ல உங்க அம்மா?
சித்தப்பா, எங்க அம்மா பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
உங்க அம்மாவா? என்னடா உனக்கு காது மந்தமா போச்சா? எங்க அம்மாவை பத்தி எனக்கு தெரியாதான்னு சொல்ல வந்தேன்.
என்னமோ சித்தப்பா, எனக்கு குழப்பிண்டே இருக்கேள். சரி வாங்க உள்ள போலாம்.
இத புடி பெருமாளே வா.
நான் இங்கே வந்து பெருமாளை சேவிக்கிறதுக்காக மட்டும் இல்லை, உன் கூட வந்ததுக்கு வேற ஒரு காரணமும் உண்டு.
என்ன மாமா?
அதாவது ஆற்றுல அவ முன்னாடிலாம் பேச வேண்டாமேங்கிறதுக்காகத்தான் நான் உன் கூட இங்கே வந்தேன்.
சொல்லுங்க மாமா.
ஆமாம், நீ இந்த ரங்கநாயகியோட கல்யாண பத்திரிகை வாங்கிட்டு போனியே, ஏதாவது தெரிஞ்சுதா?
இல்லை மாமா, அந்த பத்திரிக்கையை மட்டும் வச்சுண்டு என்னால் எதையும் கண்டுபிடிக்க முடியல.
ம்.
அந்த கல்யாணம் நடந்து ரொம்ப வருஷம் ஆயிடுத்து இல்லையா?
ஓ,
ஏன் மாமா, இந்த புள்ளையாத்துக்காரா பொண்ணாத்துக்காரா இவாள்ல உங்களுக்கு யாரையானு தெரிஞ்சிருக்குமே?
ஆ
ஏன்னா நீங்க தானே அந்த கல்யாணத்தையே பண்ணி வச்சேள்.
ஆனால் இந்த
அவள்ல யாரையானு பார்த்து நீங்க ஏதாவது விசாரிக்கலாம் இல்லையா?
அதான் ரங்கநாயகியோட அப்பா அம்மாவை தெரியும், மாமனார் மாமியாரை தெரியும். அது போக கல்யாணத்துக்கு வந்து ரெண்டு மூணு பேர் ஞாபகத்தில் இருக்கா, ஆனால் கண்ணில் பட மாட்டேங்கிறா. அவள் இருக்காளா இல்லையா, இல்லை எங்கேயாவது போயிட்டாளாங்கிறது கூட தெரியாது. சரி, கோயில் வந்துடுத்து, பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனையை பண்ணுவோம், அவர் ஒரு வழியை காட்டுவார்.
ம் சரி.
வா. என்ன கலிய பெருமாள், யார்
வாங்கய்யா. வணக்கம்யா.
ஆ வணக்கம்.
தெரியுதா?
ஆ தெரியுது, வாங்கம்மா. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
பாரு, உன்னை நல்லா ஞாபகம் வச்சிருக்கான். அப்படியே ஒரு அர்ச்சனை தட்டும் கொடுத்துருப்பா.
ஆ.
அப்புறம் கோதை, ரங்கநாயகியை பற்றி முழு விவரம் தெரியணும்னா அவளுடைய மாமனார் மாமியாரை கண்டுபிடிக்கணும். ஆனால் அவ எங்க இருக்கான்னு ரங்கநாயகியும் சொல்ல மாட்டா, ராகவனும் சொல்ல மாட்டான். ஆனால் ராகவனுடைய இல்லை ரங்கநாயகியுடைய மூத்த பிள்ளைய கேட்டா ஒருவேளை அவன் சொல்லலாம்.
ம்
கும்பாபிஷேகத்துக்கு உன்னை கூப்பிடணும்னு இருந்தேன், பாரு கோபுரம் எப்படி ஜொலிக்கிறதுன்னு.
பெருமாளை சேவிச்சதுல மனசுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கு சித்தப்பா.
अग्ने प्रजया सह पुनः पत्नीमग्निरदादायुषा सह वर्चसा तुभ्यमग्रे पर्यवहन् सूर्यां वहतु न।
Hi Kothai sister, என்ன இந்த பக்கம்?
Hi. அதுதான் நான் கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க என்ன இந்த பக்கம்?
பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு போலான்னு நானும் என் சித்தப்பா இங்கே வந்தோம்.
சித்தப்பா கூடயா?
ம், இதோ இங்க இங்கே தானே சித்தப்பா காணுமே.
எங்க? என்ன ராமன் இது, கோயிலுக்கு வரும்போதெல்லாம் யாரையானு தொலைக்கிறதே உங்களுக்கு வேலையா போயிட்டா? அன்னைக்கு கோயில்ல பாக்கும்போது தாத்தாவை காணோம்னு தேடினேள், இப்போ சித்தப்பாவை காணோங்கிறேள்.
ம், என்ன பண்றது, என் கூட வரவெல்லாம் காணாம போறா.
ஆமா, உங்களுக்கு ஒரு சித்தப்பா இருக்கிறதா என்கிட்ட சொல்லவே இல்லையே.
சொல்ல வேண்டிய சந்தர்ப்பம் அமையல. ரொம்ப வருஷமா துபாயில இருந்தார், இப்பதான் சென்னைக்கு வந்தார்.
ஓஹோ,
அது சரி, பெரியவர் யாரு? உங்க உறவா?
ஓ, இவர் என் உறவுக்காரர்னு சொல்றதை விட எனக்கு மானசீக குரு, எங்க குடும்பத்துக்கே வெல்விஷர், வேதம் படிச்ச ஒரு மகா மேதை.
போதும் போதும் போதும்.
நமஸ்காரம்.
பெருமாளுடைய அனுகிரகம் உனக்கு எப்போ உண்டு.
Thanks.
அம்மா, இவர் யாருன்னு சொல்லவே இல்லையே.
ஆ, இவர் பேரு ஆர்ஜே ராமன்.
ஓஹோ,
சென்னையில ஒரு பெரிய கம்பெனில பெரிய பொசிஷன்ல இருக்கார்.
சரி சரி.
அவ கம்பெனில இருந்து தான் எங்க கம்பெனிக்கு நிறைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் வரும்.
ஓ அப்படியா?
ம் ம்
சித்தப்பா கூட வந்திருக்காருன்னு சொன்னேன். தாயார் தகப்பனரை கூட்டின்னு வர வேண்டாமோ?
ஆ, மாமா, அவருக்கு அப்பா அம்மா கிடையாது.
ஓ நாராயணா.
சென்னையில அவரோட தாத்தா பாட்டியோட தான் இருக்கார்.
அது சரி.
சிஸ்டர், இங்கே எத்தனை நாள் இருக்க போறேன்?
நான் இன்னைக்கு ராத்திரி கிளம்பலான் இருக்கேன்.
ஓ, நானும் இன்றைக்கே புறப்படுறேன்.
நீங்க?
புறப்படுறதுக்கு முன்னாடி வேணா சித்தப்பா அழைச்சிட்டு ஆற்றுக்கு வாங்களேன்.
அதுக்கு முதல்ல சித்தப்பா கிடைக்கணுமே. நான் வேணா இன்னொரு தடவை வரும்போது சித்தப்பா அழைச்சிட்டு ஆற்றுக்கு வரேன்.
உப்பிலியப்பன் கோயிலுக்கு எப்போ வந்தாலும் எங்கள் ஆற்றுக்கு கண்டிப்பாக வரணும்.
நிச்சயமாக வரேன். பாய்.
ம், பாய்.
போமா.
சித்தப்பா
பெருமாளே நாராயணா நாராயணா. வா.
சித்தப்பா சித்தப்பா, எங்க சித்தப்பா போயிட்டேன்?
அது வேற ஒன்றும் இல்லடா, அங்க கட்டியிருக்க கோவில் யானை அது என்னை பார்த்து வாங்கோ வாங்கோன்னு துதுக்கி ஆட்டி ஆட்டி கூப்பிட்டுது. சரின்னு போய் பார்த்துட்டு வந்தேன்.
என்ன சித்தப்பா நீங்க? நான் யாரை மீட் பண்ண தெரியுமா? சௌந்தர்யா ஆட்டோமொபைல்ஸ் ராகவன் அங்கிளோட பொண்ணு கோதை. அவ கூட ஒரு பெரியவர், அவர் பேர் கூட
தேசிகாச்சாரி.
நானே அவர்கிட்ட கேட்கல, நீங்களும் அவரை பார்க்கல, அப்புறம் எப்படி உங்களுக்கு தெரியும்?
அது அது இப்போ கேரளாவில் கொட்டாராக்கரான்னு ஒரு இடம் இருக்கு. அங்கே போய் கணேசான்னு கூப்பிட்டேன்னு வச்சுக்கோ, போறதுல பத்து பேர் திரும்பி பார்ப்பான். அதே மாதிரி இந்த ஊர்ல தேசிகாச்சாரின்னு பேர் வச்சுக்கிறது ரொம்ப காமன் அப்படிங்கிற யூகத்துல சொன்னேன்.
என்ன யூகமா போங்க, நீங்களும் கன்ஃபியூஸ் ஆகி என்னையும் கன்ஃபியூஸ் ஆக்கி எதையோ கேட்டால் எதையோ சொல்லி சமாளிச்சுட்றேன். சரி வாங்க போலாம்.
ஆ அப்பா, கரணம் தப்பினா மரணம் வா. இன்னைக்கு பெருமாள் தயவால எப்படியோ சமாளிச்சுட்டேன். உப்பிலியப்பா, நீ தாண்டாப்பா காப்பாத்தணும்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.